வணக்கம். நடு இரவில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை பார்க்க குவிந்த மக்கள் கூட்டம்.
உடனே
உடனே சற்றும் யோசிக்காமல் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ வைத்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழக
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மாவட்டம் தோறும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கள ஆய்வு செய்து வருகிறார்.
இந்த
சுற்றுப்பயணங்களில் முடிவற்ற பணிகளை திறந்து வைப்பது மற்றும் புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி வருகிறார் முதலமைச்சர் stalin.
அதன்
ஒரு பகுதியாக 2 நாள் சுற்றுப்பயணமாக தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விழுப்புரம் மாவட்டம் சென்றிருக்கிறார்.
இதற்காக
நேற்று மாலை சென்னையிலிருந்து கார் மூலம் புறப்பட்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விழுப்புரம் மாவட்டம் வந்தார்.
அப்போது
விழுப்புரம் மாவட்ட எல்லையான ஓங்கூர் சுங்கச்சாவடி அருகே வரும்பொழுது முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டது.
வனத்துறை
அமைச்சர் பொன்முடி அவர்கள் தலைமையில் வடக்கு மாவட்ட திமுக சார்பாக திமுகவினர் உற்சாகமான வரவேற்பு அளித்தனர்.
அதனைத்
தொடர்ந்து அங்கிருந்து புறப்பட்டு திண்டிவனம் நகருக்கு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு ஆயிரக்கணக்கில் மக்கள் குவிந்து உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர்.
நடு இரவிலும்
நடு இரவிலும் தன்னை வரவேற்க இவ்வளவு மக்கள் காத்து கொண்டிருப்பதை பார்த்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது வாகனத்தை ஓரம் கட்டி நிறுத்த சொல்லி திடீரென தனது காரிலிருந்து கீழே இறங்கி ரோடு ஷோ நடத்தினார்.
சட்டென அப்போது
அங்கு காத்து கொண்டிருந்த பொதுமக்களுக்கு இன்முகத்தோடு கை கொடுத்து அவர்களிடம் நலம் விசாரித்துவிட்டு விறுவிறுவென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நடந்து சென்றார்.
இதனால்
முதலமைச்சர் mk Stalin அவர்களை அருகில் பார்த்து அங்கு காத்து கொண்டிருந்த பொதுமக்கள் அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தனர்.
மேலும்
அங்கு காத்து கொண்டிருந்த பொதுமக்கள் வைத்திருந்த கோரிக்கை மனுக்களையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அருகில் சென்று தனது கைப்பட பெற்றுக்கொண்டார்.
முதலமைச்சராக
mk Stalin அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு வாரத்தில் ஒரு முறையாவது தொடர்ந்து வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு வந்தார்.
ஆனால்
கடந்த சில மாதங்களாக சில காரணங்களால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதிகப்படியான வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்கள் மேற்கொள்வதை தவிர்த்து வந்தார்.
இப்படிப்பட்ட நிலையில்
தற்போது மீண்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடர்ந்து வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு வருகிறார்.
அது மட்டுமல்லாது
திடீரென இதே போன்று தனது வாகனத்திலிருந்து இறங்கி ரோடு ஷோ மேற்கொண்டு அங்கிருக்கும் பொதுமக்களை உற்சாகப்படுத்தி வருகிறார் முதலமைச்சர் stalin.
இதற்கிடையே
இன்றைய தினம் விழுப்புரம் ஜானகிபுரம் புறவழிச்சாலை அருகே 4 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள அமைச்சர் மறைந்த ஏ.
முன்னாள்
கோவிந்தசாமி அவர்களது நினைவரங்கம் மற்றும் இடஒதுக்கீடு போராட்டத்தில் போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் உயிர்நீத்த 21 சமூக போராளிகளின் தியாகத்தை போற்றும் வகையில் 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள மணிமண்டபத்தை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திறந்து வைத்தார்.
அதன் பிறகு
அங்கு அமைக்கப்பட்டுள்ள விழா பந்தல் மேடைக்கு சென்ற stalin அவர்கள் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
முதலமைச்சர் mk Stalin
Stalin அவர்களது வருகையை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் விழா கோலமாக காட்சியளிக்கிறது.
நேற்றைய தினம்
விழுப்புரம் மாவட்டம் சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்க நடு இரவிலும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் குவிந்த இந்த நிகழ்வு பற்றியும் பார்த்தவுடன் சட்டென தனது வாகனத்தை ஓரம் கட்டி நிறுத்தி வாகனத்திலிருந்து கீழே இறங்கி நடந்து சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த இந்த செயல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அவர்களை